அனைவருக்கும் வணக்கம். சாணக்கிய நீதிப்படி இந்த குணங்கள் இருப்பவர்களின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உங்ககிட்ட இருக்கா இல்லையா என்பதை இந்த பதிவை முழுசாக கேட்டதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி வாங்க பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை அனைவருக்குமே இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் செய்யும் சில தவறுகளால் பலர் வெற்றியை அடைய தவறி விடுகிறார்கள். வாழ்க்கையில் தோல்வியை தவிர்க்க வேண்டுமானால் சாணக்கிய நீதியில் உள்ள சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். சாணக்கியரின் நீதிநூல் மனித வாழ்க்கை மற்றும் அந்த தீர்வு தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் குறிப்பிடுகிறது. வாழ்க்கையில் வெற்றி பெற பல அடிப்படை மந்திரங்களை சாணக்கிய நீதியில் குறிப்பிட்டுள்ளார். இவற்றை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் ஒவ்வொரு நிலையிலும் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. சாணக்கியர் கூறும் வெற்றிக்கான மந்திரங்கள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கடின உழைப்பு. உங்கள் இலக்குக்காக நீங்கள் கடினமாக உழைத்தால் உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்று சாணக்கியா கூறுகிறார். ஆச்சாரியா சாணக்கியர் கடினமான உழைப்பின் மூலம் சத் சாத்தியமில்லாத பணிகளை கூட சாத்தியமாக்க முடியும் என்று சாணக்கியர் கூறுகிறார். எனவே ஒரு நபர் எப்போதும் தனது இலக்கை நோக்கி அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும். ஞானம். சாணக்கியர் தனது நீதி சாஸ்திரத்தில் ஒரு நபர் எங்கும் அறிவை பெற வெட்கப்படக்கூடாது என்று கூறியுள்ளார். அறிவு படைத்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. அறிவு ஒருபோதும் குறையாது. எனவே அறிவே ஒருவர் மிகப்பெரிய செல்வம். எனவே முடிந்தவரை அறிவை பெற முயற்சி செய்யுங்கள். கவனம். ஒருவர் அனைத்து சூழ்நிலையை பற்றியும் கவனமாக அறிந்திருக்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். தன்னை சுற்றியுள்ளவர்கள் அவரை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிய விரும்புகிறார். இதன் மூலம் தனது தவறுகளையும் குறைகளையும் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஒருவர் தன்னுடைய தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டால் அவர் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. தன்னம்பிக்கை. ஒருவர் தன்னம்பிக்கையுடன் இருந்தால் அவனை தோற்கடிக்க முடியாது என்று சாணக்கியர் தனது நீதி சாஸ்திரத்தில் கூறியுள்ளார். எதையும் செய்யும் துணிச்சல் கொண்ட ஒருவர் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஏனெனில் தன்னம்பிக்கை ஒரு மனிதனை எப்போதும் வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். இது தவிர தன்னம்பிக்கை ஒரு நபரை தனது இலக்கை நோக்கி கடினமாக உழைக்க தூண்டுகிறது. அமைதி. சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு நபர் தனது கோபத்தை கட்டுப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். ஒருவர் எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருந்து தன் புரிதலுக்கு ஏற்ப முடிவுகளை எடுத்தால் அந்த முடிவு தவறாகாது. நேரம் மேலாண்மை. சாணக்கியரின் கூற்றுப்படி நேரம் மிகவும் மதிப்புமிக்கது. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் மிகவும் முக்கியமானது. எனவே நேரத்தை எதற்காகவும் வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு கணமும் ஒரு நபருக்கு எதையாவது கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் நீங்கள் நேரத்தை மதிக்க வேண்டும். அது எப்போதும் உங்களுக்கு வெற்றியை தரும். இறுதியாக சேமிப்பு. சாணக்கிய நீதியின்படி எந்த விஷயத்திற்காகவும் யோசிக்காமல் பணத்தை செலவு செய்யக்கூடாது. உங்கள் மோசமான நேரத்தில் உங்களுக்கு உதவுவது உங்களிடம் உள்ள பணம் மட்டுமே. நெருக்கடியான நேரத்தில் எல்லோரும் உங்களை கைவிட்டு விடும்போது பணம் உண்மையான நண்பராக நின்று உங்களை காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.